என்ன SHADOW பட்ஜெட்னா என்ன முதல்ல? அதாவது மேற்கத்திய நாடுகள்ல, குறிப்பாக இங்கிலாந்து நாட்டுல யார் எதிர்கட்சி இருக்கின்றார்களோ அவர்கள் நிழல் அமைச்சரவையை அவர்களுக்குள் உருவாக்குவார்கள், அறிவிப்பார்கள். அதாவது SHADOW கேபினெட் என்று சொல்வார்கள். எதிர்கட்சி தலைவர் யாருன்னா SHADOW பிரைம் மினிஸ்டர். அங்க அந்த நாட்டுல என்னென்ன அமைச்சர்கள் உருவா நிஜமான இருக்கிறாங்களோ அதற்கு நிழல் அமைச்சர்கள் எதிர்கட்சியில நியமனம் அவர்களுக்குள் செய்வார்கள். அப்படிப்பட்ட எதிர்கட்சியில அந்த SHADOW கேபினெட் அவங்க ஒரு பட்ஜெட்டை போடுவாங்க தனியா. அந்த பட்ஜெட்டை போடுவதற்கு அங்க இருக்கின்ற அதிகாரிகள் இருக்கின்றார்கள், அவர்கள் முழு ஒத்துழைப்பு தருவார்கள். நம்ம ஊர் மாதிரிலாம் கிடையாது. அந்த அதிகாரிகள் அந்த SHADOW கேபினெட் SHADOW பட்ஜெட்டை போடணும்னா இவங்க அதிகாரிகளை அணுகினார்கள் அதிகாரிகள் அத்தனை விவரங்களும் புள்ளி விவரங்களும் கொடுக்கணும். அப்படி கொடுத்து ஆளும் கட்சி பட்ஜெட்டை போடுவதற்கு பத்து நாட்களோ இருபது நாட்களுக்கு முன்பு எதிர்கட்சி அவர்கள் ஒரு பட்ஜெட்டை போடுவார்கள். அந்த பட்ஜெட் தான் SHADOW பட்ஜெட். அதே போன்றுதான் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு முதல் முதலாக இரண்டாயிரத்தி அதாவது ஒண்ணுல இருபத்தோரு சட்டமன்ற உறுப்பினர் நமக்கு இருந்தது. அந்த இருபத்தோரு சட்டமன்ற உறுப்பினர்களும் ஐயா அவர்கள் சரி நீ தான் SHADOW சீஃப் மினிஸ்டர், இதான் shadow health minister, shadow finance minister, நிதி அமைச்சர், இப்படி எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று போட்டு அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ந்து ஆண்டுதோறும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிழல் நிதிநிலை அறிக்கை வெளியிட்டு வருகின்றோம்.